<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. எச்சம் என்று என் எண்ணும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன் அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது பிறர்க்கு உதவியாக வாழாத ஒருவன், சரிங்களா? அவன் வந்து நம்ம எல்லாமே தனக்கு தனக்கு அப்படின்னு சேர்த்து வச்சுக்கிறான். பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் வந்து அவங்ககிட்ட இல்லை, சரிங்களா? அவனுடைய வாழ்க்கையில் எஞ்சி நிற்பது என்ன அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கேட்கிறாரு. எச்சம் என்று என், சரிங்களா? மற்றவருக்கு உதவாமல் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கிறான், அவனுடைய வாழ்க்கையில் என்ன எஞ்சி நிற்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. எண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன் அப்படின்னா பிறரால் விரும்பப்படாதவன். அப்போ பிறர் வந்து நம்மை எப்போது விரும்புவார்கள் அப்படின்னு சொன்னால், நாம் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்தால் தான் அவர்கள் நம்மை விரும்புவார்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப கஞ்சத்தனமாக தனக்கென ஒருத்தன் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், அவன் இந்த உலகத்தை விட்டு மறைந்து போகிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்காக எஞ்சி நிற்பது என்ன? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில் அவன் யாருக்குமே உதவியே செய்யவில்லை, சரிங்களா? அவனை யாருமே விரும்பவும் இல்லை <laughs> அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.